மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் தோசைலாம் சாப்பிடுவோம் மகளே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு மசாலா Cheese Dosa நீங்கள் சாப்பிட்டுருக்கவே மாட்டேன்னு. என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கல் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை தொலைச்சு நல்லாவே தொடச்சிருக்கான் மகளே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தோசைக்கு தேவையான மாவுமே கரண்டி தானே எடுத்து அப்படியே தோசைகள் எடுத்து அப்ளை பண்ணுறான் மகளே. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் சேர்க்குறாங்க. அது என்னென்ன வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா, பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, குடமிளகா, பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தால பீன்ஸுமே சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சேர்க்குறான் பார்த்தீங்கன்னா, பொடிசு பொடிசாவே கட் வச்சிருக்க பன்னீருமே எடுத்து சேர்த்துக்கிறாங்க. பன்னீர்லாம் நல்லாவே சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தோசை நல்லா டேஸ்டா இருக்காங்க. அவ வச்சிருக்க ரெண்டு சாஸுமே எடுத்து ஊத்திக்கிறான் மக்களே. ரெட் கலர் ரெண்டு சாஸுமே ஊத்தி அதுக்கு தேவையான லைட்டா உப்புமே கொட்டிக்கிறா. உப்புலாம் கொட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான டொமேட்டோ சாஸுமே சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான மயோனஸுமே எடுத்து நல்லாவே அப்ளை பண்றா மக்களே. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, லைட்டாமே ஒரு பட்டர் பீஸுமே எடுத்து அப்படியே போட்டு விட்டு அதுக்கு மேலே ரெண்டு வேணா சட்னி ஊத்துறா மக்களே. என்னென்ன சட்னி பார்த்தீங்கன்னா, தேங்காய் சட்னி, புதினா சட்னியுமே ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்றா மகளே. நல்லா தோசை எல்லாமே மசாலா நல்லாவே சேர்ற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்க வீட்டு பையனா நினைச்சா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்றா பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னோண்டு பீஸ் சீஸ் பீஸுமே எடுத்து அதேமே நல்லாவே திருவி போடுறா மகளே. திருவி போட்ட கையோட என்ன பண்றா பார்த்தீங்கன்னா, அதை நல்லாவே மசிச்சு எடுக்கிறா மகளே. நல்லா பன்னீர்லாம் நல்லாவே உடஞ்சு நல்லா தோசையோட நல்லா சேர்ற அளவுக்கு நல்லாவே மசிச்சு எடுத்துக்கிறாங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்க வீட்லயே இருந்து இருபதாயிரம் டு முப்பதாயிரம் சம்பாதிக்க நினைச்சுன்னா உங்களுக்காகவே நான் அருமையான ஒரு பார்ட் டைம் ஜாப் கொண்டு வந்திருக்கேன். அந்த பார்ட் டைம் ஜாப்போட டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றா பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பன்னீருமே வெட்டி போட்டு அதுவுமே நல்லாவே கிண்டுறா மகளே. நல்லா பன்னீர்லாம் நல்லாவே வெந்து முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச்சா மேலே கொத்தமல்லிலாம் தூவி அப்படியே இந்த தோசை மேலே இருக்கிற அந்த குருமாவை அப்படியே மண் சட்டியில் எடுத்து அப்படியே ஒதுக்கிக்கிறா மகளே. அதுக்கப்புறம் என்ன பண்றா பார்த்தீங்கன்னா, அந்த எம்டியா இருக்க தோசை மேலே நல்லாவே சீஸுமே நல்லா மலைச்சாரன் மேலே நல்லா திருவி போடுறாங்க. திருவி போட்ட கையோடவே அப்படியே முக்கோண ஷேப்பில் அதை கீறி விட்டு அப்படியே எடுத்து அந்த மண் சட்டி மேலே எடுத்து வச்சு அது மேலே முட்டைக்கோசரம் தூவி அதுக்கு மேலே திரும்பவுமே சீஸுமே நல்லாவே மலைச்சாறு மேலே நல்லா திருவி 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 போட்டு அப்படியே கையிலுமே எடுத்து கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க அடிப்பொலியான டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கேட்டே நீங்களே சாக்காயிருவிய. நூற்றி அறுபது ரூபாய் செல் பண்ணிக்கிறக்கா. நூற்றி அறுபது ரூபாய் இது ஒருத்தாஞ்சிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys.